வணக்கம், இது உங்கள் ஃபிஷிங் சேனல். நம்ம இப்போ மேலே வஞ்சரம், நெய் மீன், சீலா, அப்புறம் சொல்லப்போனால் கிங் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிற பிரியாணி எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் பால். தேங்காய் பால் முக்கியமாக தேவை. தேங்காய் பால் கலந்து செய்ய போகிறதுனால இந்த பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்கான். மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு சரியாக அவங்கக்கிட்ட காட்ட முடியல. இருந்தாலும் நான் இன்னொரு வீடியோவில் கேட்டு சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்காக கேட்டு சொல்கிறேன். ஆறு பேர்னால கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறோம். பாருங்க, தேங்காய் பாலை ஊற்றி எவ்வளோ அழகாக பண்ணுறாங்கன்னு பாருங்க. சரி, பிரியாணி பாதி அளவுக்கு வெந்தாச்சு. அதுக்கப்புறம் தம் போட போகிறான். அதில் ஒரு தோசை கல்லை வச்சு தம் போடுறான். செய்கிறது நம்ம வடக்கு நண்பர், பேர் வந்து சுமன். அவருக்கு தெரியாது, நம்ம ஆட்கள் சொல்லி கொடுத்தது தான் அவர் இப்போ பண்ணுறாரு. ஆட்கள் எல்லாமே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆனியன்ஸ் எல்லாத்துக்கான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்கள. கொத்தமல்லி இலை வாசத்துக்காக. பாருங்க, இவர் தான் மாஸ்டர். சமையல் விஷயத்தில் நண்பர் ரொம்ப அருமையாக பண்ணுவார். பார்த்து பார்த்து எல்லாமே சூப்பராக பண்ணுவார். வறுத்து வச்சிருக்க அண்டிப்பருப்பு, அப்புறம் கிஸ்மிஸ் பழம், அதெல்லாம் போட்டு பண்ணுறாங்க பாருங்கள்.
எனக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியாது. தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருப்பேன். அவர் பண்ணுறதை வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான். உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். தயிரெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் போட்டு ஆனியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு உடம்பு சரியில்லாததுனால அவர் வந்து இந்த நெய் மீன் பாருங்கள், வால் பீஸும் ஒரு நடு பீஸும் வந்து வெட்டி தண்ணி, மஞ்சள், உப்பு, அப்புறம் ஒரு பச்சை மிளகா வெட்டி போட்டு அதை வந்து அவிச்சு சாப்பிட போகிறாரு. சாதத்து கூட அவிச்சு அந்த தண்ணியை வந்து ஊற்றி சாப்பிட போகிறாங்க. அதுக்காக அவருக்கு உண்டான சமையலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
போடு பச்சை மிளகா.
பச்சை மிளகா நம்ம இடத்துல போட மாட்டாங்க. பச்சை மிளகா, மஞ்சள், உப்பு அவ்வளோதான் போடுவோம். அவருக்கு கொஞ்சம் காரம் தேவை அப்படின்னு சொல்கிறதுக்காக பச்சை மிளகா போடுறாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். மீனை அவிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதும் கூட. பிரியாணி இறக்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இதை ஏற்றி வச்சுருக்கோம்.
ஓப்பன்.
பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இதோட ரெசிபி வேணால் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பிளேட்டெல்லாம் கழுவி பிரியாணியெல்லாம் பரிமாறிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே அவர் தான் எடுத்து வச்சுவார். பீஸ் எல்லாம் முதல்ல எடுத்து வச்சிடணும், இல்லைன்னா பிரியாணி கிண்டும் போது பீஸ் எல்லாம் உடஞ்சிரும். அதனால தனித்தனியாக பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம்.
சட்டி மேல அடிச்சாரு.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு, ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக பண்ணுவாப்புல. நம்ம பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்கள்லாம் சாப்பிடும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அந்த மீன். மீனோட டேஸ்ட் வேறு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ அழகா வருதுன்னு பாருங்க. ஆள் கம்மி வந்ததுனால கொஞ்சம் கம்மியாக தான் வச்சோம். இல்லைன்னா 13 பேர் வருவோம். அன்னைக்கு ஆறு பேர் தான் போயிருந்தோம் கடலுக்கு. அதனால கொஞ்சம் கம்மியான ஒரு பிரியாணி தான் வச்சிருக்கோம். தேவைக்கு ஏற்ப வைப்பார், தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால கேட்டு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வச்சிருவார். நண்பருக்கு சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது, ரொம்ப கோவப்படுவாங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணால். அதனால அவங்களே வச்சு எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டு வச்சு தருவாங்க. கூட வேணும்னா நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அங்கே ஆனியன் சலாட். அப்புறம் இந்த பிரியாணி கூட ஆப்பி ஜூஸ். அந்த ஆப்பி ஜூஸ் வச்சு அது குடிக்க குடிக்க சாப்பிடும்போது அது ஒரு தனி ஒரு டேஸ்ட்டு தான். அது எப்போ அது போட்டில் வந்து ஐஸில் வச்சுருப்போம். ஒரு ஓட்டுக்கு ரெண்டு டைம் பிரியாணி போட்டு தருவாங்க. அந்த பிரியாணி போடுற டைம் அந்த ஆப்பி ஜூஸ் ஆளுக்கு ஒன்று தருவாங்க. அவருக்கு உண்டான சாப்பாடு பாருங்கள், ஒயிட் ரைஸ், அப்புறம் மீன் பாயில் பண்ணி அதோட தண்ணியை வந்து ஊற்றி சாப்பிடுவார். ரொம்ப உடம்புக்கு நல்லது. நமக்கு காய்ச்சல், தலைவலி அந்த மாதிரி டைம் எல்லாம் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. Okay, thank you.